வணக்கம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். 2024 பாராளுமன்ற தேர்தல், அதனுடைய அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை பற்றி பேசுவதற்கு நம்முடன் திரு கேன்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் கேன்ஸ். அடிக்கடி நாம் சந்திக்கிறது வந்து வழக்கமாயிடுது.
ஆமாம்.
இன்றைய முக்கியமான விஷயம் நாம் பேசப்படுறது என்னன்னா, பாராளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய தமிழகத்திற்கு அடிக்கடி PM வந்துட்டு போறார் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
ம் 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 ம்
நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்கார்? எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி இல்லையா அது? தமிழ்நாட்டுக்கு என்ன பொதுவாக என்ன பண்ணிருக்கார், தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கார்?
சார், நீங்கள் மட்டும் கேட்கல, இன்றைய தமிழக முதலமைச்சரும் அதைத்தான் கேட்கிறார்.
சரி,
ஏன் பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி வர்றாரு?
ஆமாம்.
சார், பிரைம் மினிஸ்டர் கடந்த 10 ஆண்டுகளில் சரித்திர சாதனை படைத்திருக்கிறார்.
ம்
கடந்த 70 ஆண்டுகளாக காங்கிரசும் மற்ற கட்சிகளும் ஆட்சி செய்த போது ஒன்றுமே இல்லாததை இன்று கடந்த 10 ஆண்டுகளில் உலக சரித்திர சாதனை செய்திருக்கிறார்.
ம் ம் என்ன ஆ
என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்தலாக் தடை சட்டம். இஸ்லாமிய தாய்மார்கள் பெண்களுக்கு அந்த முத்தலாக் என்ற தடை ஒரு சட்டம் இருந்தது, ஒரு இது இருந்தது, ஒரு சடங்கு இருந்தது.
ஆ ம்
அதனால் அந்த பெண்கள் எளிதில் விவாகரத்து பண்ணி அதனுடைய வாழ்க்கையை தொலைத்தார்கள். அதனை சரி செய்து முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார்.
ம்
ஒன்று.
அது ஆ ஆ
ரெண்டு, இந்தியாவுடைய பொருளாதாரம் 12வது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை 5வது இடத்துக்கு கொண்டு வந்தார்.
ஆ
ரெண்டா.
ஓகே. ஆ ஆ
மூன்று, டிஜிட்டல் பண பரிமாற்றம்.
ம் ம்
உலகிலேயே அதிகப்படியாக டிஜிட்டல் பண பரிமாற்றம் செய்கின்ற நாடாக இந்தியாவை உயர்த்தினார்.
ம் ஒரு பூ வாங்க போனால் கூட அவங்ககிட்ட அப்படியே ம் ஓகே ஓகே ஓகே.
அப்டேட் இருக்கு. நீங்கள் ஸ்கேன் பண்ணால் ஒரு 10 ரூபா கூட டிஜிட்டல் பணம் பரிமாற்றம் வந்துருக்கு.
அடுத்தது ம்
ஒரு பழ வியாபாரி, ஒரு காய்கறி வியாபாரி கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணால் 10 ரூபா அவருடைய வங்கிக்கு போயிடுது.
ஆ ஓகே.
பணம் சேஃப்ட்டு, அவரும் பணத்தை சேமிக்குங்கிறத கஷ்டப்பட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக பேங்க் போயிடுது.
ஆ ஓகே ஓகே.
டிஜிட்டல் பண பரிமாற்றம்.
ம் ம்
அது மட்டுமல்லாமல் அயோத்தியில் கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத அயோத்தியினுடைய கோயில் பிரச்சனையை நீதிமன்றத்தின் வாயிலாக தெளிவாக சிறப்பாக இரு சமுதாயமும் இரு சமூகமும் இரு மத தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளும் அளவில் ஒரு அயோத்தியில் ராமருக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி காட்டியிருக்கிறார்.
ஆ ம் ம் நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்.
நீதிமன்ற தீர்ப்பு.
ஓகே.
ஓகேவா? அரசினுடைய வழிகாட்டுதல்படி, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புப்படி, நீதிபதியினுடைய தீர்ப்பின்படியே நடந்திருக்குது.
ஒத்துக்க ஒத்துக்க வேண்டியதுதான், ஒத்துக்க வேண்டியதுதான்.
ஓகேவா? ஓகே. நான் ஐந்தாவது, காவிரி மேலாண்மை பல ஆண்டுகளாக தமிழகத்தில் பல முதலமைச்சர் இருந்தார்கள், கேரளா கர்நாடகத்தில் பல முதலமைச்சர் இருந்தார்கள்.
ம் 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 ம். ம்.
எல்லா முதலமைச்சர் இருந்தாலும் சால்வ் பண்ண முடியவில்லை.
ஆ.
ஆனால் மத்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காவேரி மேலாண்மை அமைத்து சாதனை தந்திருக்கிறார்.
ஆ. ம். இப்போ தண்ணி வருதா?
சார், தண்ணி வருதோ வரலையோ அது ரெண்டா பிரச்சனை.
ஆ.
தண்ணி வருது இயற்கை கடவுள் கொடுக்க வேண்டியது.
சரி.
தண்ணி இருக்கும்போது ஷேர் பண்ணுறோம் இல்லையா, பங்கு வைக்கிறதுக்கு ஒரு ஆணையத்தை சிறப்பாக அமைத்து கொடுத்தார்.
ம். ம்.
பல காங்கிரஸ் முதலமைச்சரும் காங்கிரஸ் பிரதமரும் செய்யாத சாதனை.
ஆ.
இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் 2011 தடை செய்யப்பட்ட, முடக்கி வைக்கப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டை 2014 மீட்டெடுத்து இன்று தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு விளையாடுகிறது என்றால் ஜல்லிக்கட்டு வீரர்கள் நம்முடைய பாரம்பரிய வீரத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர்.
ஆ. ஆ. ம். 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 நன்றி.
அது மட்டுமல்ல சார், ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாட்டுக்கு 11 மருத்துவக் கல்லூரி.
ஆ. ஆ. ம்.
இதெல்லாம் உலக சரித்திர சாதனை. அது மட்டுமல்ல பாருங்க, காஷ்மீர் சார், காஷ்மீர் பிரச்சனை, காஷ்மீர் 370 என்ற சிறப்பு அந்தஸ்து காஷ்மீர் மேல இருந்தது.
இன்னும் மதுரைக்கு எய்ம்ஸ் வரலன்னு சொல்லிக்கிறாங்க. ம். மதுரைக்கு எப்போ எய்ம்ஸ் வரும்?
அதையும் தட்டி தூக்கிட்டார் சார்.
மதுரைக்கு எப்போ எய்ம்ஸ் வரும்?
சார், மதுரைக்கு எய்ம்ஸ் ஆரம்பிக்கப்பட்டாச்சு.
ம். ம்.
மாணவர்கள் ராமநாதபுரத்தினுடைய மருத்துவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மதுரைக்கு எப்போ வரும்?
மதுரைக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்.
ம். ம்.
அண்ணாமலை முதலமைச்சர் இருப்பார்.
ம்.
அண்ணாமலை முதலமைச்சராக இருந்து கத்தரிக்கோலை கொடுக்க நாளைய மூன்றாவது முறையை பிரதமராக வருகின்ற திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த ரிப்பனை கட் பண்ணுவார்.
ம். பார்ப்போம்.
அருகில் முதலமைச்சராக அண்ணாமலை இருப்பார்.
ம்.
அதனை திறப்பதற்காக பாரத பிரதமர் வருவார்.
ம். ம்.
அதுதான் நடக்கும். 2026 தமிழகத்தில் சென்னை அடுத்து மதுரையில், தமிழகத்தினுடைய மத்திய பகுதியில் மதுரையில் ஒரு அழகான ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை, உலக தரம் வாய்ந்த மருத்துவமனை பாரத பிரதமர் திறந்தே வைப்பார் 26.
ம். சூப்பர். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் மேல்தட்டு மக்களுக்கு அனைவருக்கும் சென்றானது.
சூப்பர்.
முத்தலாக்கிலேருந்து 370லேருந்து இதெல்லாம் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் என்ன பண்ணிருக்கார்?
ஆ ஓகே
ஏன்னா அதுதான் முக்கியம்.
சார், ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறார் சார்.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறார்.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு கழிப்பறை இல்லாதவங்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுக்குறார் சார்.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு வீட்டில் அவங்களுக்கு குடி தண்ணீர் குழாய் மூலம் பைப்பில் குடி தண்ணீர், சுத்தமான குடி தண்ணீர் கொடுக்குறார் சார்.
ம். ம். ம்.
வேற என்ன சார் வேணும்? குடி தண்ணீர், வீடு, அப்புறம் உங்களுக்கு மானியம் இருக்கு பார்த்தீங்களா?
ம். ம்.
எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் மானியம் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ அல்லது 100 நாள் வேலை பண்ணுறவங்க அல்லது கேஸ் சிலிண்டர் மானியம், இதெல்லாம் அவங்களுடைய வங்கிக்கு எப்படி ஒரு ஃபோன் பண்ணால் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்களோ அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலேருந்து ஒரு பட்டன் அமுத்துனா ஒவ்வொரு மக்களுக்கும் அவங்களுடைய வங்கி கணக்கில் சார், வங்கியெல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட்டே திறக்க
கிளம்பு. ம். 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 ஸோ மிடில் மேனே இல்லாத டைரக்டாக வந்து விழுது.
மிடில்மேன், ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாருக்கும் மத்திய அரசுடைய திட்டங்கள் சென்றடைய பாரத பிரதமர் போராடி கொண்டார் சார்.
ம். ம்.
முன்னாடிலாம் பேங்க்ல போனால் விட மாட்டாங்க சார்.
சரி, நீங்கள் போராட்டம்னு சொன்னோடனே ஒன்று ஞாபகத்துக்கு வருது. இப்போ விவசாயிகள் போராட்டம் இருக்குது. விவசாயிகளுக்கு என்ன பண்ணினார்?
சார், விவசாயிகளுக்கு மானியம் அந்த உரம் இருக்கு பார்த்தீங்களா, முன்னெல்லாம் 2000 ரூபா 3000 இருந்த மானியம் உரம் சார், அந்த யூரியா உரம்லாம் கிடைக்கிறது இல்லை.
ம். ஆமாம். ஆ. ம். ம்.
இப்போ நம்முடைய பாரத பிரதமர் யூரியாவை எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கிற மாதிரி அதுக்கு ஒரு மானிய விலை கொடுக்குறார்.
ம்.
அது மட்டுமல்ல, பயிர் காப்பீடு, இன்சூரன்ஸ் பயிர் அது மட்டுமல்லாமல் ஒரு விவசாயிக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கிறார்.
ம்.
இதற்கு முன்பு எந்த அரசும் செய்யாததை பாரத பிரதமர் ஏழை எளிய விவசாயி பண்ணுகிறார்.
இந்த 6000 ரூபாய் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்குது?
சார்? அவர் கடந்த ஒரு 6 வருஷம் வந்துட்டு இருக்கு.
6 வருஷம்.
6 வருஷமா விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய், 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய், 6000 ரூபாய் வருகிறார். விதைகள், அந்த பயிர் செய்யும் விதை இருக்கு இல்லையா, அந்த விதைகளுக்கு மானியம், உரத்திற்கு மானியம், அவர் செய்கின்ற பயிர்களுக்கு காப்பீடு, கேஸ் சிலிண்டர், இலவசமாக கேஸ் சிலிண்டர், குழாய் தண்ணி, வீடு கட்டக்கூடம், கழிப்பறை, வேற என்ன சார் வேணும்? Insurance sir. 1 ரூபாய் இன்சூரன்ஸ், 1 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எது ஆச்சுன்னா 2 லட்சம் ரூபாய் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு சார்.
இது வந்து நீங்க
ஏழை எளிய மக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு. ஒரு குடும்பத்தில் நீங்க 10 பேரோ 20 பேர் இருந்தா கூட அந்த குடும்பத்துக்கு வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு சார். இதெல்லாம் எங்க சார்?
இது வந்து நேரா போய் சேர்றது. வியாபாரிகளுக்கு என்ன சிறு
சார், சிறு குறு வியாபாரி சார், முத்ரா வங்கி கடன் சார், 50,000 முதல் ஒரு 10 லட்சம் வரை பிரைம் மினிஸ்டர் கேரண்டி சார். இப்போ நீங்க போய் பேங்க்ல கேட்டா சார் கேரண்டி கொடுங்க, உங்க ப்ராப்பர்ட்டியை கொடுங்க, அல்லது ஒரு கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு சைன் பண்ணி கொடுங்க, இது அதான் சார் பிரைம் மினிஸ்டர் கேரண்டி. 50,000லேருந்து 10 லட்சம் வரை முத்ரா வங்கி கடன்ல.
இது வரைக்கும் முத்ரா வங்கி கடன் எவ்வளவு பேருக்கு ரீச் ஆயிருக்கு
சார்? தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 7 கோடி மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் மேல முத்ரா வங்கி கடன் தமிழ்நாட்டில் சார். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகப்படிய மக்கள் முத்ரா கடன் வாங்கி. அது மட்டும் இல்ல, தெருவோர வியாபாரம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்க ஒரு நாள் இந்த தெருவில் இருப்பாங்க, ஒரு நாள் வேற ஒரு தெருவில் இருப்பாங்க, ஒரு நாள் டி நகர் மார்க்கெட் இருப்பாங்க, ஒரு நாள் மயிலாப்பூர்ல, ஒரு நாள் வேளச்சேரியில் இருப்பாங்க.
ஆமா.
அங்கே தெருவோர வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாரு சார்.
ம்.
சார், ஏழை எளிய மக்கள் ஒரு முதல்ல என்ன பண்ணுவாங்க, வேலையை தேடி கவர்மெண்ட் போகணும் அலைய பண்ணணும். இப்போ எல்லாம் ஏழை எளிய மக்களை தொழில் அதிபர்களாக மாற்றி, நீங்களும் தொழில் அதிபர் எப்படி டாடா பிர்லா அம்பான்னு சொல்றாங்களோ அதே மாதிரி வேளச்சேரியில் ஒரு குடிசையில் வாழ்கின்ற ஒரு சாதாரண மனிதனும் மிகப்பெரிய உயரத்துக்கு வர முடியும். எப்படி ஒரு டீ விற்றவர் இன்றைய தமிழகத்தின் மூத்த இன்று இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறாரோ, அவர் சாதாரண குடிசையில் வாழ்கின்ற ஒரு ஏழை விவசாயியோ அல்லது ஏழை நபரோ அவர் மிகப்பெரிய தொழிலதிபராக நாட்டுக்கு வழிகாட்டுகின்ற பக்குவத்தையும் ஸ்கில் இந்தியா, டெவலப்மெண்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு சார். ஒண்ணுமே இல்லை. நீங்க பிறந்ததுலேருந்து மரணிக்கும் வரை பாரத பிரதமர் அனைத்து திட்டங்களும் எல்லாம் எல்லாருக்கும் சென்றடைய அவர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அடுத்து 5 ஆண்டில் 2047 இந்தியா வல்லரசு. நீங்க சீனா கிடையாது, ரஷ்யா கிடையாது, அமெரிக்கா கிடையாது, India is one, top one India. அதுல நம்ம இருக்கிறோங்கிறத கடவுள் நமக்கு செய்த வரம், நம்முடைய வரத்தில் இன்றைய பாரத பிரதமர் சார். அதனால மக்கள், தமிழக மக்கள் 2014 பண்ண தப்பை பண்ணக்கூடாது, 2019 பண்ணாம 2024 குத்து குத்து குத்துணி தாமரைக்கே குத்தணும், தாமரை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்க வாயிலாக பொதுமக்களை கேட்கிறேன், எதையும் பற்றி கவலைப்படாதீங்க. நம்முடைய சமுதாயம், நம்முடைய மக்கள், நம்முடைய எதிர்காலம் நிம்மதியாக இந்தியா பலமாக வல்லரசு ஆக வேண்டும் என்றால் ஒவ்வொருத்தரும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி, தேசிய ஜன கூட்டணிக்கு தாமரை சின்னத்திலும் மாம்பழ சின்னத்திலும் குக்கர் சின்னத்திலும் சைக்கிள் சின்னத்திலும் வாக்களித்து மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய உங்களை அன்போடு நம்மளோடு வேண்டுகிறேன்.
நன்றி மிஸ்டர் கேன்ஸ் அவர்களே, மிக்க நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் ஒருமுறை சந்திப்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.